விட்டில் ஐயரோட பொண்டாட்டி தானாவே வழியென போய் கழுதைய காணா போட்ட வண்ணார்கிட்ட, கவலைப்படாதீங்க, எங்க வீட்டுக்காரரு சரியான சோசியக்காரரு, கண்டுபிடிச்சு சொல்லி போடுவாருன்னு கூட்டிட்டு வந்தால, பாவம் விட்டில் ஐயரு திரு திருன்னு முழிச்சாரு. முழிச்சுக்கிட்டே தலைவிதியேன்னு புலம்பிக்கிட்டே நாளைக்கு ஐயா கதை கந்தலுதான்னு நினைச்சுக்கிட்டே சொன்னாரு. கழுத தப்புனா குட்டிச்சவரு, விடிஞ்சா தெரியும் பாரு, வீட்டுக்கு முன்னாடி ஜோறு. கேட்டுப்புட்டு அவங்க செம்ம நம்பிக்கையோட போயிட்டாங்க. அப்புறம் என்ன செய்யறது யோசிச்சாரு விட்டில் ஐயரு. யாருக்கும் தெரியாம இவரு விடிய விடிய கழுதையா அலைஞ்சு காணா போன கழுதைய தேடு தேடுன்னு தேடி கடைசியா ஒரு வழியா கண்டுபிடிச்சு அதை அந்த வண்ணாரோட வீட்டுக்கு முன்னாடி குந்துனாப்புல கட்டிப்புட்டு வந்து கமுக்கமா படுத்துக்கிட்டாரு. விடிஞ்சதும் வீட்டுக்கு முன்னாடி கழுதைய பார்த்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. விட்டில் ஐயர் பெரிய சோசியக்காரர் தான், அவரோட சோசியம் பழிச்சிருச்சு. அவ்வளவுதான், அவருடைய பேரு ஊரு பூரா பரவி போச்சு. அது அந்த ஊரு ஒரிஜினல் சோசியக்காரனு காதுக்கு எட்டுச்சு. விடுவானா? அவனே வீடு தேடி வந்துட்டான். வந்த உடனே சோதிச்சான், நீ பெரிய சோசியக்காரன்னா என் கைக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லு பார்க்கலாம். இவரு திரு திருன்னு முழிச்சாரு. வந்த ஒரிஜினல்காரன் என்ன இருக்குன்னு கேட்டு விடாம நெருக்கினான். ஹேஹேன்னு ஊரே கூடி போச்சு. நிலைமை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. வேற வழி இல்லாம விட்டில்லையர் சொல்லிவிட்டாரு. ஆஹா, விட்டில்லையர் மாட்டிக்கிட்டாரு, விட்டில்லையர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கை ஒட்டி சிரிச்சுக்கிட்டாரு. கேட்ட உடனே அதிர்ச்சியாகி போனாரு அந்த ஒரிஜினல் சோசியரு. முள்ளமா கைய திறந்தாரு. என்ன ஆச்சரியம், அவரோட கையில இருந்து ஒரு விட்டில் பூச்சி வெளியே வந்து விழுந்து தத்தி தத்தி ஓடி போச்சு. சோதிக்க வந்த அவனும் நீ பெரிய சோசியக்காரர் தான் அப்படின்னு மெச்சிக்கிட்டே போயிட்டான். ஊரே ஒண்ணு கூடி விட்டில் ஐயரை மெச்சினாங்க. அன்னைக்கு ராத்திரி விட்டில் ஐயரு பொண்டாட்டிக்கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி சொல்லி சிரிச்சாராம். கேட்டுப்புட்டு அவளும் விழுந்து விழுந்து சிரிச்சாலாம். வீடே ஒரே சிரிப்பானியா போச்சான். இதான் விட்டில் ஐயர் விட்டத்துல பாஞ்ச கதை. குருட்டு பூனை விட்டத்திலே பாஞ்சதாம், குறி தவறாம போய் குறிப்பிட்டு நின்னுச்சான். வலுவற்றவர்களின் வலுவின்மை நகைச்சுவையாகவே வெளிப்படும், வல்லமையாகவே. அப்புறம் என்ன, கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா எரும கூட ஏரோப்ளேன் ஓட்டுமா.